அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். Vrichigam ராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி செவ்வாய் சனியின் வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறார். சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றி எதிலும் வெற்றி பெறலாம். லாபஸ்தானத்தில் உள்ள கேது பகவானின் துணிச்சலையும் பராக்கிரமத்தையும் வழங்குவார். பெரியோர்களையும் குடும்பத்தவர்களையும் பகைத்திட வேண்டாம். குழந்தைகளிடம் அனுசரித்து போவது நலம். நண்பர்கள் மூலம் சிரமம் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். உழைப்பிற்கேற்ற மதிப்போ பாராட்டோ இல்லாமல் போகும். சக பணியாளர்களிடமும் அனுசரித்து போவது நலம். பெண்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு புதிய பதவிகள் கிட்டும். இடமாற்றமும் அமையும். மாணவர்களுக்கு கலைத்துறை, விவசாய படிப்புகளில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு மன சஞ்சலம் உருவாகும். சொத்து பிரச்சனைகள் தீவிரமடையும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.